ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் ஷாப்பிங் போயிட்டு என்னென்ன வாங்கிட்டு வந்தேன் பார்க்கலாமா? பெரிய தட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருந்தேன். இதில் சாப்பாடு, குழம்பு, தொட்டுக்கன்னு கொடுத்தா அவ்வளோ அழகாக இருக்கும். ரெண்டாவதும் தட்டு குட்டியாக வாங்கியிருந்தேன் பாப்பாவுக்காக. மூணாவதும் வெண்பா குட்டிக்காக வாங்கியிருந்தேன். எப்போ எது வாங்கினாலும் அண்ணனுக்கு வாங்கணும், அக்காவுக்கு வாங்கணும், தங்கச்சிக்கு வாங்கணும்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன, பாப்பாவுக்கு ஜூஸ் போட்டு கொடுக்கறதுக்காக ஒரு வடிகட்டியே இல்லையா பெருசாக, அந்த வடிகட்டி வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்தது பாப்பா ஜூஸ் கேட்டுகிட்டே இருப்பாங்க ஸ்கூலுக்கு எடுத்து மதியம் போகும்போது. மதியம் நான் இட்டு வர போவேன்னா அதனால் ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வாங்கம்மான்னு சொல்லுவாங்க. நான் எடுத்துகிட்டே போகல, எதுலடா எடுத்துகிட்டு போகிறதுன்னு. அதனால் ஒரு பாட்டில் மாதிரி ஒன்று வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஜூஸ் புழியிறதுக்கு ஒரு பாக்ஸ் மாதிரி இருந்துச்சு, அதை மாதிரி ஒன்று வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்ன, குட்டி ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ஒன்று வாங்கிக்கிட்டேன். பிளாஸ்டிக்கில் தான் வச்சுருந்தாங்க, இது சில்வரில் ஒன்று வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்ன, குட்டி குட்டி கிண்ணம் சாமிக்காக ஏதாச்சும் சுண்டல் சக்கரை பொங்கல் வச்சு படைக்கலாமேன்னு வாங்கினேன். அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் டம்ளர் ஒன்று வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இதுதான் ஐஸ்கிரீம் வேணுமா, இதோட விலை ஆனால் அறுபது ரூபா தான் இருந்துச்சு. சரி கம்மியாக இருக்குது. சரி அவளும் ரொம்ப ஆசைப்பட்டு எனக்கு வாங்கி கொடுமான்னு சொன்னாங்க. அதனால் இதெல்லாம் வாங்கிட்டேன். இதெல்லாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருந்தேன். அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச செடி வாங்கியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.